MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். த்ரில்லர் பட பிரியர்கள் நிச்சயம் பார்க்க வேண்டிய படம் பற்றிய சிறப்பு தகவல்கள். திகில் படங்களை பார்க்க ஆர்வம் காட்டுபவரா நீங்கள்? அப்போ நிச்சயம் இந்த படத்தை பார்க்க வேண்டும். சினிமா ரசிகர்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் படங்களில் நிச்சயம் ஹாரர் மற்றும் த்ரில்லர் படங்களுக்கு தனி இடம் இருக்கும். மொழிக்கான தடைகளை தாண்டி பிற மொழிகளில் வெளியாகும் த்ரில்லர் படங்களை த்ரில்லர் ஹாரர் பட ரசிகர்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பதுண்டு. சினிமாவில் பல ஜானர்களில் பல்வேறு விதமான படங்கள் நாளுக்கு நாள் வெளியாகி வருகிறது. அதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஜானர் படங்கள் பிடிக்கும். சிலருக்கு காமெடி படங்கள் பிடிக்கும், சிலருக்கு ரொமான்ஸ் படங்கள், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சாய்ஸ் இருக்கும். ஆனால் ஹாரர் த்ரில்லர் படங்களை பார்க்க வெறித்தனமாக ஒரு கூட்டமே உள்ளது என்று கூறலாம். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என நம்மை நகராமல் உட்கார வைத்திருப்பது த்ரில்லர் படங்கள் தான். அப்படி த்ரில்லர் படங்களை விரும்பி பார்ப்பவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய படங்களில் ஒன்றுதான் தும்பாட். தும்பாட் படத்தில் புதையலை தேடி செல்லும் வாரிசுகளுக்கு பேராசையால் ஏற்படும் இழப்பை விறுவிறுப்பான திரைக்கதையுடன் காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். தும்பாட் இந்த படத்தில் அதீத சுவாரஸ்யங்கள் நிறைந்திருக்கும். பேண்டசி கதையில் பல திகிலூட்டும் மெட்டீரியல்களை சேர்த்து பலரையும் பயமுறுத்தும் வண்ணத்தில் திரைக்கதையை அமைத்திருப்பார்கள். மேலும் ஆங்காங்கே மிரட்டும் ஒப்பனையும் வசனங்களும் இத்திரைப்படத்தின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். என்ன நேயர்களே, தும்பாட் திரைப்படம் பார்க்க தயாராகிவிட்டீர்களா? சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.